சார், இந்த தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் மோகன் சார் வந்து பாட்டு பாடினார். நிறைய படங்கள் பாட்டு பாடி பாட்டு பாடி மைக் மோகன் அப்படின்னு வந்துட்டார். உங்களோட படங்கள் முதல் படம்லேருந்து இந்த படம் வரைக்கும் ஒரு மாதிரி டார்க் ஷேடாகவே நிறைய இருக்கு. ஒரு கிரைம் கதை, இந்த மாதிரி கதையெல்லாம் தேடி தேடி உங்கள்கிட்ட வருதா, இல்லை உங்கள் டேஸ்ட்டா?
இல்லை, அவங்க தான் தேடி வர்றாங்க. அந்த அந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்கிறாரு. நம்ம கலர்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு நம்ம ரெடி தான், பார்ப்போம்.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி. சார், முதல்ல வாழ்த்துக்கள்.
சொல்லுங்கள் சார்.
பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு சார் ட்ரெய்லர் பார்க்குற வரைக்கும்.
ஓகே ஓகே, நன்றி.
பட் யூஏன்னு போட்டிங்க, சென்சார்டுன்னு போட்டிருக்கீங்க.
ஓகே.
ஆனால் இதுக்கான ட்ரெய்லரும் பாடல்களையும் சென்சார் வாங்கலையா இன்னும்? ஏன்னா நீங்கள் 126.22 மினிட்ஸ்னு வருது சென்சார் சர்டிஃபிகேட். அதாவது படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டை போட்டுட்டு இது போடுறீங்க. அந்த சாங்ஸில் பார்த்தீங்கன்னா மது அருந்துற காட்சிலாம் இருக்குது. அதில் எங்கேயுமே ஸ்டாட்டுட்டரி வார்னிங்கே போடாமல் இருக்கீங்க. அதை தெரிஞ்சு அப்படியே மேனிப்புலேட் பண்ணுமே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்களா தைரியமாக?
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
அது ஒரு தவறான செயல்.
என்னென்ன ஆக்சுவலி வந்துட்டு அல்ல, ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம இந்த ட்ரெய்லர் லான்ச் வந்துட்டு பண்ணுறத வந்து பிளான் முதல்ல இல்லை. ஆனால் வந்துட்டு இன்னைக்கு பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு நெசிட்டி அமைஞ்சுது. ஸோ நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கு வந்துட்டு நம்ம படத்தை வந்து அவங்களுக்கு காட்டணும். அவங்க தான் வந்துட்டு இதை வந்து சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆனால் நான் அங்கே ஒரு தப்பு தான் நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்துட்டு ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறது 25th மேலே தான். 25th மேலே தான் ட்ரெய்லர். ஆனால் டீசர் வந்து நம்ம ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம், ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணிட்டோம்.
இது எக்ஸ்க்ளூசிவ் ஒன்லி மீடியா பார்க்கறதுக்காக, பப்ளிக் வியூ கிடையாது.
ஆமாம், மீடியா பார்க்குறதுக்காக. மீடியா மக்கள், மீடியாங்கிறது வந்துட்டு மற்றவங்க போய் சேர்றதுக்கு முன்னாடி நீங்கள் போய் சேர்ந்துருவீங்கிறதுனால அந்த மரியாதையை வந்து, அதாவது சொல்லுவாங்களே, ஒரு மர்டர் நடந்த இடத்துல போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி மீடியா போயிடும். அப்படி வந்து என்னுடைய மீடியா வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் இதில் கூட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஒரு கதை ஸ்டோரி ஒன்று நம்ம நரேட் பண்ணியிருக்கேன். ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்தது, அது ஒரு ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம இயக்குனர் நடிகர் சமுத்திரக்கனி அண்ணன் வந்து பேசி தரதா சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருக்காரு. ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் இந்த மிக்சிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு ப்ராப்பராக வந்து ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு நெசிட்டி வந்தது. சரி, அந்த நேரத்தில் வந்து நம்ம பத்திரிகையாளர்கள், நம்ம குடும்பமான தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வந்து நம்ம காட்டுறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். தவறு இருந்தால் வந்து மன்னிச்சிருங்க.
ப்ரொடியூசர் சார்,
சொல்லுங்க சார்.
படத்தை இவ்வளோ லேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு நீங்கள் கரெக்ட் டயத்தை பார்த்து தான் ரிலீஸ் பண்ண பார்த்தீங்க. ஆனால் இப்போ வாரத்துக்கு 10 படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. உங்கள் படமும் 1ஆம் தேதி கிட்டத்தட்ட 7 படம் 8 படம் வருது, இது 12 படம் வருது.
12 படம்.
இதை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க?
சார், மற்ற படத்தை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. எனக்கு என் படம் எவ்வளோ ரீச் போயிருக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு. இங்கே இருக்கிறவங்க போஸ்டரை பார்த்து எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. சிங்கப்பூர், மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கு நியூஸ் தெரியும், இந்த மாதிரி படம் ஆகஸ்ட் 1 வருதுன்னு. எண்ட் ஆஃப் the டே நம்ம 10 படம் வருதோ 100 படம் வருதோ ஃபர்ஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சு போயிடும் இந்த படம் தேருமா தேராதான்னு தெரிஞ்சு போயிடும். நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க. இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங், நீங்கள் வந்து ஏரோப்ளேனில் பேனர் விட்டாலும் படம் ஊற்றிக்கிச்சுன்னா ஊற்றிக்கும். கரெக்டாக?
ரைட்டா? ஸோ எனக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும். ஸோ நல்லா இருக்கிற படத்தை பார்க்க போகிறீங்க, இல்லைன்னா அதுவாக போய்க்கும். சரி, கவலை இல்லை.
ஹீரோ சார், சார் உங்களுடைய முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் அதிக இடைவெளி இருந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை நாயகனாக வந்துட்டு இருக்கீங்க. வாரத்தில் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் உங்கள் படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இது எதனால சார்? சீக்கிரம் சதம் அடிக்க முயற்சி பண்ணுறீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. அவர் சொல்கிற மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் இதெல்லாம். நிறைய படம் வந்து ரிலீஸ் பண்ணாமல் வச்சு இப்போ மொத்தமாக லைனாக ரிலீஸ் ஆகுது. அதனால தான் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்த மாதிரி இருக்குது.
இல்லை, இடையில ஜிவி பிரகாஷ் சார் வெள்ளிக்கிழமை நாயகன்னாங்க, இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க சார் நீங்கள் தான் வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
வெற்றி சார், அதே இது கண்டினியூஷா இன்னைக்கு உள்ள சினிமா வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு 5% 6% படம் தான் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் தெரிஞ்ச முகம் தெரிஞ்ச ஹீரோ, பிரபல ஹீரோனாலும் நீங்கள் என்னென்ன சவால் சந்திக்கிங்க? டிஜிட்டல் விற்க மாட்டுக்கு, சேட்டலைட் விற்க மாட்டுக்கு, சம்பளம், தேட்டர் ரிலீஸ் பிரச்சனை நிறைய இது. ஹீரோவாக உங்களுக்கு ஏதாவது ஆதங்கம், சவால், இதை மாற்றணும்னு ஏதாவது ஃபீலிங் இருக்கா?
இல்லை, அதான் படம் நல்லா போச்சுன்னா அடுத்த படத்துக்கு சம்பளம் ஜாஸ்தியாக வாங்கலாம். இல்லைன்னா அவர் சொல்கிற மாதிரி எதுவுமே பிஸ்னஸ் ஆகாமல் தான் இருக்கும். படம் நல்ல நல்ல கண்டென்ட் கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக டிஜிட்டலோ சேட்டலைட்டோ எந்த பிஸ்னஸ்னாலும் ஆகும். படம் நல்லா இல்லைன்னா அது பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி தான் இருக்கும்.
சார், டைரக்டர் சார்,
சொல்லுங்க.
இந்த படம் ஒரு த்ரில்லர் படம், ட்ரெய்லர் பார்க்குறப்ப தெரியுது. ஹீரோ வெற்றி அண்ட் ஹீரோயின் மஞ்சுமா, ஷில்பா மஞ்சுநாத், இவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது? ஸோ அவங்கள்ட்ட தான் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்த்து வருவாங்க. அந்த ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான இதாக இருக்கும்?
ஓகே, இந்த கேள்வி ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேர்த்திட்ட கேட்டிருக்கணும், பரவாயில்ல, ஒரு இயக்குநராக சொல்கிறேன். யாரோ சொன்னாங்க, ரிப்போர்ட்டராக நடிக்கும்போது வந்து கிளாமராக இருக்காது, அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் எப்படி நடிச்சீங்கன்னா, உண்மையாலுமே கிளாமர் கிடையாது. உண்மையாலுமே கிளாமர் இல்லாமல் ஒரு ரிப்போர்ட்டர், அவங்க கரெக்டான ஒரு பதில் சொன்னாங்க, இந்த ரிப்போர்ட்டர் எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்க, உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்கன்னு. அதே மாதிரி தான் படத்தில் அவங்கள தெளிவான ஒரு ரிப்போர்ட்டராக மட்டும்தான் காட்டியிருக்காங்க. டக்குன்னு ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்க, கண்ணும் கண்ணும் பார்த்தது, காதல் பாட்டு போனதுங்கிறது என் படத்தில் இல்லை. ஆனால் அவங்களுக்கான ரோலில் ரெண்டு பேரும் எப்படி ட்ராவல் பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக காட்டியிருக்கிறேன். அந்த ட்ராவலில் அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து கரெக்டாக இருந்தது.
வெற்றி சார், இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க படத்தினுடைய கண்டென்ட் நல்லா இருந்தால் நல்லா ஓடும், இல்லைன்னா ஓடாது அப்படின்ட்டு. ஆனால் இது பிஸ்னஸுக்கு, அப்போ பிஸ்னஸுக்கே கண்டென்ட் தான் முக்கியங்கிறப்ப அதை வச்சு ஹீரோக்கள் சம்பளத்தை ஏற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றின ஒரு விமர்சனம் பல பேர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
இல்லை, ஓடுறது சொல்லல, பிஸ்னஸ் ஆகுறது சொல்கிறேன். சேட்டலைட்டோ.
படத்துடைய கண்டென்ட் தான் முக்கியம், டைரக்டர் தான், நீங்களும் அதை சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஆனால் ஹீரோக்களுடைய சம்பளம் ஏற்றுறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒன்றும் ஏற்றலையே யாரையும்.
இல்லை, பொதுவாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் பேசுறது சினிமா இண்டஸ்ட்ரி பற்றி பொதுவாக சொன்னீங்க, அது மாதிரி பொதுவாக சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
ஆமாம். இல்லை, அவங்க கொடுக்குறாங்க, இவங்க வாங்குறாங்க, அவ்வளோதானே. கொடுக்குறவங்க இருக்கிற வரைக்கும் வாங்குறவங்க வாங்கிட்டு தானே இருப்பாங்க.
நன்றி சார். நன்றி.
Yeah, Shilpa. My question to Shilpa, ma'am. Yeah. Shilpa, playing a journalist in a crime thriller must have been exciting and challenging too. We all know you're a perfectionist. What kind of homework you did exactly to do justice to the character? Because the whole film revolves around you.
Sir, to correct, it doesn't revolve around me because இது த்ரில்லர்னால வெற்றி அண்ட் மகேஷ் அவர் கூட தான் ஒரு ஜேர்னி தான் இது. இது கூட வந்துட்டு ஒரு அந்த பிரிட்ஜ் வந்துட்டு நான் சேர்ந்து தரேன். ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். No, I am not. I am not. I am not. I am helping him to unreveal it. So, and எப்படியான ஹோம்ஒர்க் பண்ணேன் போது, நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போதே இந்த தியேட்டர்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்தேன். வீதி நாடகம் அதெல்லாம் பண்ணிட்டு தான், கற்றுட்டு தான் வந்தேன்.
முடிச்சது.
ஸோ அங்கே Prakash Belawadi sir was my guru. So first thing what he told to be a good actor is, நீங்கள் ஒரு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருக்குன்னா, you have to be like a sponge, you have to absorb them. So நான் வீட்டுக்கு போயிட்டு, like, if I see something interesting, I will start behaving like them. So as a person I am like that. So whenever I come see you all, there are so many characters. So it was not difficult for me because morning in the night வரைக்கும் we will be around you, talk with you, like interviews இருக்கலாம். So playing you guys was not a difficult task for me. The body language இருக்கலாம், நீங்கள் question கேட்குற attitude இருக்கலாம். இன்ஃபேக்ட் நீங்கள் கொஸ்டின் கேட்கும்போது ஒரு ஆட்டிடியூட் இருக்குது, ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்போது, நார்மலாக பேசும்போது இன்னொரு ஆட்டிடியூட் இருக்குது. So that is something as a journalist at the thin line மாறும். When I was questioning him in the movie also, நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக மாறுறதுக்கும் போது ஒரு ஆட்டிடியூட் மாறிடும். அண்ட் ஒரு ஜேர்னலிஸ்டாக கேட்கும்போது there is a ஒரு கத் இருக்கும், and there is a power in your pen, like the journalism, ஒரு மைக் நமக்கு கொடுக்கும்போது ஒரு பவர் இருக்குது. நாங்கள் அது அவாய்ட் பண்ண முடியாது. So you ask my question, I can't say நான் சொல்ல மாட்டேன், because that's a power. So ஜேர்னலிஸ்ட்டுக்கு அந்த பவர் இருக்குது, அந்த வாய்ஸில் இருக்கட்டும், அந்த பென்னில் இருக்கட்டும். So I think that was important here. Thank you.
Okay.